அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் இரண்டு தினங்களிலே குர்பானி கொடுப்பதற்கு நாம் எல்லாம் தயாராக இருக்கின்றோம். குர்பானி சம்பந்தமாக சமுதாயத்தில் வாழக்கூடிய பலருக்கும் பல வகையான சந்தேகங்கள் எழக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். சந்தேகங்கள் வருவது சகஜம்தான். சந்தேகங்கள் வர வேண்டும். மார்க்கத்தை கற்றவர்களுக்குத்தான் சந்தேகமே வரும். சந்தேகங்கள் வருகின்ற பொழுது ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் தெரிந்தவர்களை சந்தித்து அதற்குண்டான விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். சமுதாயத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது மார்க்க அறிஞர்களிடம் சென்று அதற்குண்டான தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அருமையானவர்களே, குர்பானி சம்பந்தமாக ஒரு சந்தேகம் என்னவென்றால், குர்பானி இறைச்சியை சகோதர சமுதாயத்தவர்களுக்கு வழங்கலாமா, வழங்குவது கூடாதா? இது ஒவ்வொரு ஆண்டும் சமுதாயத்தில் வாழக்கூடியவர்களுக்கு இந்த சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அல் குர்ஆன்ல அல் ஹதீஸ்ல அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான், கொடுக்கலாம், கொடுப்பது தவறல்ல என்பதை தெளிவாக சொல்கின்றான். சில வீடுகள்ல கட்டாயமா மூணு பங்கு வைத்தே ஆக வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஒரு பங்கு தங்களுக்கும், ஒரு பங்கு உறவினர்களுக்கும், ஒரு பங்கு ஏழைகளுக்கும் என்று அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தராசை கொண்டு வந்து அந்த கரிய, தலைய, கொடலை, காலை எல்லாத்தையும் மொத்தமா வச்சு நிறுத்து சரிசமமாக பங்கு வைப்பார்கள். இதெல்லாம் ரொம்ப ஓவர், இதெல்லாம் தேவையில்லை, அப்படி தேவையில்லை. நம்ம மனசுதான் காரணம். அல்லாஹ்விற்காக வேண்டி தூய எண்ணத்தோடு பிராணியை நாம் அறுக்க வேண்டும். முழு ஆடு நமக்கு தேவைன்னா முழுசையும் நாமளே வச்சுக்கலாம். முழு ஆட்டையும் நான் தர்மம் செய்ய போறேன் அப்படின்னா முழு ஆட்டையும் உறவுகளுக்கு கொடுக்கலாம் அல்லது ஏழைகளுக்கு கொடுக்கலாம். அந்த குர்பானி பிராணி இறைச்சியை சாப்பிடலாமா என்றால் தாராளமாக சாப்பிடலாம். நாம சாப்பிடலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம், செல்வந்தர்களுக்கு கொடுக்கலாம், உறவினர்களுக்கு கொடுக்கலாம், உறவு அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லிம்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். தடையே கிடையாது என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுப்பார்கள். ரெண்டு ஆடுகள் கொழுத்ததாக இருக்கும், கொம்புள்ளதாக இருக்கும், அம்லஹைனி அதாவது கருப்பும் வெள்ளையும் கலந்ததாக இருக்கும், மௌஜூ ஐனி காயடிக்கப்பட்ட பிராணிகளாக அது இருக்கும். ரெண்டு ஆடுகள் கொடுப்பார்கள். தொடர்ந்து ரசூலுல்லாவை பற்றி அபு ராஃபி சொல்றாங்க, ஃபைதா சல்லா, பெருநாள் தொழுகை தொழுதால், வஹதபன் நாச, தொழுகைக்கு பின்னால் ஹுத்பா, மக்களுக்கு அந்த ஹுத்பாவை நிகழ்த்தினால், அத்தாபி அஹதீமா, அந்த இரண்டு ஆடுகளில் ஒரு ஆடை கொண்டு வந்து, வஹுவ காயுமுன் ஃபீ முஸல்லாஹு, தொழும் திடலிலேயே, ஃபதபகஹு பி நஃப்ஸிஹி பில் முதியா, கூர்மையான ஆயுதத்தால் தன் கையினாலேயே அந்த ஆட்டை அறுப்பார்கள். அறுத்துவிட்டு சும்மா யகூலு, பின்பு சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னஹாதா, இறைவா இந்த ஆடாகிறது, அன் உம்மத்தி ஜமி அன் மிம்மன் ஷஹிதலக்க பித்தௌஹீதி வ ஷஹிதைலி பில் பலாகி, ஏகத்துவ கலிமாவை மொழிந்து நான் எனக்கு அனுப்பப்பட்ட வகையெல்லாம் தப்லீக் செய்து விட்டேன் என்று யார் சாட்சி சொல்கிறார்களோ அவர்கள் சார்பாக இந்த ஆட்டை நான் குர்பானி கொடுக்கிறேன். சுருக்கமாக சொல்வதாக இருந்தா, இஸ்லாமிய சமூகத்தில் வாழக்கூடிய ஏழைகளுக்காக, ஏழைகளுக்கு இந்த நன்மை போய் சேர வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்டை அறுப்பார்கள். சும்ம யூதா பில் உஹ்ரா, இரண்டாவது ஆட்டை கொண்டு வரப்படும். ஃபயதுபஹு பி நப்சிஹி, தன் கையினாலேயே அதை அறுப்பார்கள். குர்பானி கொடுக்கிறவங்க அறுக்க தெரிந்தால் ஆண்களோ பெண்களோ அவங்க கையினாலேயே தாராளமா அறுக்கலாம். அறுத்து பழகுவதுதான் கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் அறுத்தால் அதை சாப்பிடுவது கூடாது. முஸ்லீம்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற தக்பீரை சொல்லிதான் அறுக்க வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது ஆட்டை அறுத்துவிட்டு வயகூலு ஹாதா அன் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின், இந்த நன்மை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் சேரட்டும். ஃபயுத்இமுஹுமா ஜமீஅன் அல் மசாகீன, இந்த ரெண்டு ஆட்டினுடைய இறைச்சிய ஏழைகளுக்கு உணவாக வழங்கி விடுவார்கள். வயவுகுலுஹுவ வாகுலுஹு மின்ஹுமா, ஏழைகளுக்கும் கொடுத்து அந்த ரெண்டு ஆட்டினுடைய இறைச்சிகளில் சிலவற்றை எடுத்து தானும் தன் குடும்பத்தாரும் சாப்பிடுவார்கள். அப்ப குர்பானி பிராணி இறைச்சியை வந்து நாமளும் சாப்பிடணும். யூதர்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்கள் குர்பானி கொடுத்தாங்கன்னா அந்த இறைச்சியை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, அதாவது சாப்பிட மாட்டாங்கன்னு அர்த்தம். எனவேதான் நாம் சாப்பிட வேண்டும். இன்னைக்கும் பல பேர் தப்பா நினைக்கிறாங்க, நாம குர்பானி கொடுத்தா குர்பானி இறைச்சியை நாம சாப்பிடக்கூடாது, அக்கீக்கா கொடுத்தா அக்கீக்கா இறைச்சியை பெற்றோர்கள் சாப்பிடுவது கூடாது என்றெல்லாம் தவறாக எண்ணுகின்றார்கள். ஆனால் அதெல்லாம் தவறான எண்ணம். தாராளமாக குர்பானி பிராணி இறைச்சியும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்காக நம்ம அக்கீக்கா கொடுக்கிறோமே ஏழாவது அன்று, ஆண் குழந்தையாக இருந்தா ரெண்டு ஆடு, பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடு, அதன் இறைச்சியும் தாராளமாக சாப்பிடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்போ ஒண்ணு நாம சாப்பிடலாம். ரெண்டாவது என்ன தெரியுமா? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், ஃபகுலு மின்ஹா, நீங்களும் அதை சாப்பிடுங்கள். ரத்தம் ஹராம், அது எந்த காரணத்திலும் எந்த காரணத்தை முன்னிட்டிலும் முன்னிட்டும் இரத்தத்தை சாப்பிடுவது கூடாது. மருத்துவத்திற்கோ ருசிக்காக வேண்டியோ பசிக்காக வேண்டியோ சாப்பிடுவது கூடாது. சில வீடுகள் என்ன செய்வாங்கன்னா, குர்பானி இரத்தத்தை வந்து சாக்கடையில விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி புது மண்பானையை வாங்கி மண்பானையில ரத்தத்தை பிடிச்சி பூமிக்கு கீழே புதைச்சிருவாங்க. தேவையில்லை. அல்லாஹ் அதை அசுத்தம் என்று சொல்கின்றான். அசுத்தத்தை அசுத்தமான இடங்களில் தான் அதை செலுத்த வேண்டும். சாக்கடைகள்ல விடலாம், தப்பே கிடையாது. அதை அறியாதவர்கள் புது மண்பானை வாங்கி ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே சிந்த விடாம மண்பானைகள் பிடித்து அதை பூமிக்குள்ளால் புதைக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து வருகின்றோம். தயவு செய்து அதை விட்டும் அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும். அப்ப ஃபகுலு மின்ஹா, நீங்கள் அதை சாப்பிடுங்கள். வ அத்இமு அல் கானிஅ வல் முஅ்தர்ர, அல்லாஹ் சொல்கின்றான், யாசிப்பவர் யாசிக்காதவர். யார் யாசிப்பா? ஏழைகள் யாசி யாசிப்பார்கள். சில ஏழைகள் அவங்களுக்கு தேவை இருக்கும், ஆனா வெட்கப்பட்டு பேசாம இருப்பாங்க. அப்ப யாசித்தாலும் சரிதான், யாசிக்கவில்லை என்றாலும் சரிதான், அவர்களுக்கு நாம் கொடுக்கலாம்.
அவங்க முஸ்லீமா தான் இருக்கணும் இந்த ஆயத்துல இல்ல. முஸ்லீம் அல்லாதவங்களா இருந்தா கொடுக்காதீங்க, இந்த ஆயத்துல இல்ல. யாசிப்பவர் யாசிக்காதவர், இதுக்கு ரெண்டு வகையான விளக்கங்கள் கொடுக்கலாம். யாசிப்பவர்கள் ஏழைகளாகத்தான் இருப்பார்கள். யாசிக்காதவர்கள் ஒன்று ஏழையாக இருக்கலாம் அல்லது செல்வந்தர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஏழைகள்ல கூட சில பேர் வெக்கப்பட்டு பேசாம இருந்துருவாங்க, அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். யாசிக்காதவர்கள் என்றால் செல்வந்தர்களாக கூட இருக்கலாம், செல்வந்தர்களுக்கும் நாம் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் இதில் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் அப்படிங்கிற குறிப்பு இந்த ஆயத்தில் இல்லை என்பதை நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபக்குலு மின்ஹா, நீங்கள் அதை சாப்பிடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்கன்னா குர்பானி இறைச்சியை தானும் சாப்பிடுவாங்க, தன் குடும்பத்தாருக்கும் கொடுப்பார்கள். அது கூட ஒரு சுன்னத்தான காரியம். ரசூல்லா செஞ்சாங்கன்னா அது ரசூல்லா செஞ்சிருக்க மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய அறிவிப்பின் பெயரில் தான் அதை செய்வார்கள். அது முதல்ல நாம சாப்பிடணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும், செல்வந்தர்களுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வ அத்இமு அல் பாயிசல் ஃபகீர, கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள். கஷ்டப்படுகின்ற ஏழைகள் முஸ்லீமாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு வந்தால் தன் மனைவிமார்கள்ட்ட கேட்பாங்களா, நம்ம அண்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யூதர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்களா என்று கேட்பார்கள். அவன் செய்யறது துரோகமாக இருந்தாலும் கூட நாம துரோகத்திற்கு பகரமாக நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். குர்பானி கொடுக்கின்ற நாட்களில் பார்த்தால் இறைச்சியை வாங்க வரக்கூடியவர்களில் முஸ்லிம்களை விட சகோதர சமுதாயத்தவர்கள் தான் அதிகமாக காட்சி தருவார்கள். முஸ்லிம்களாவது வாரத்திற்கு ஒரு நாள் இறைச்சியை வாங்கி நாங்கள் நாம் சாப்பிடுகின்றோம். ஆனால் சகோதர சமுதாயத்தவர்களில் ஏழைகள் அந்த ஈதுல் அல்ஹா நாட்களில் தான் இறைச்சியே அவர்கள் சாப்பிடுவார்கள். எனவே தாராளமாக நாம் அவர்களுக்கு கொடுக்கலாம். தானத்தில் சிறந்த தானம் பசித்தவர்களுக்கு உணவளித்தல். முஸ்லிமா, ஹிந்துவா, கிறிஸ்தவரா, யூதரா, நெருப்பு வணங்கியா, இணை வைக்கக்கூடியவரா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே குர்பானி இறைச்சியை தாராளமாக சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் கொடுக்கலாம். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோமே, யா அல்லாஹ், என்னுடைய குர்பானி இறைச்சியை சாப்பிடக்கூடிய இவருக்கு நீ ஹிதாயத்தை கொடு, ஈமானுடைய பாக்கியத்தை கொடு. அந்த பிரார்த்தனை நாம் செய்வோமே. முஸ்லிம்களுடைய அந்த குர்பானி இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து விட்டால் அது எவ்வளவு பெரிய சந்தோஷமான ஒரு காரியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால நம்ம குடும்பமே பெரிய குடும்பமா இருந்தா முழு ஆட்டையும் முழு மாட்டையும் முழு ஒட்டகத்தையும் நாமளே வச்சுக்கலாம். இல்ல நான் எல்லாவற்றையும் தர்மமா கொடுக்க போறேன்னா கொடுத்து விடலாம். ஏழைகளுக்கு கொடுக்கலாம், உறவினர்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கு எல்லோருக்கும் கொடுக்கலாம் என்பதை இந்த ஆயத்துகள் நமக்கு தெளிவான ஒரு ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் அல்ல இறைவன் சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.